ஏன்னா இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கடன் பிரச்சனை, இதில் தேவையில்லாத உடல் உபாதைகள் வேறு, இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது இந்த அர்த்தாஷ்டம சனியில். அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த நேர காலம் அமையப்போகுது. சரி, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சக ராசிக்கு வரக்கூடிய முதல்ல நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம், அதாவது நான் நான்காம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுசம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்களும் சேர்ந்தது தான் ஒரு ராசி, இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமா இல்லை பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நான் சொல்லுவாங்க, இது ஒரு சாதகமான நேரம்தான். உங்களுக்கு அருமையான ஒரு சாதகமான நேரம்தான் இது அமையப்போகுது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில் ரொம்ப அவஸ்தைகள் பட்டுக்கிட்டு இருந்தீங்க. சனி பிடிச்சி ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்படி இருந்த அந்த அர்த்தாஷ்டம சனி இந்த மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட உங்களுக்கு பிடிச்ச சனி தீருது. சந்தோஷப்படுங்க. ஏன்னா இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கடன் பிரச்சனை, இதில் தேவையில்லாத உடல் உபாதைகள் வேற, இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது இந்த அர்த்தாஷ்டம சனியில். அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட. வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம், அதாவது சனிக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. பூருட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் கும்ப ராசியில் விருச்சக லக்னத்தில், அதாவது உங்களுடைய லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் முந்நூற்றி இருபத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க.
இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் அதாவது எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இல்லை பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்லுவாங்க, இது ஒரு சாதகமான நேரம்தான். உங்களுக்கு அருமையான ஒரு சாதகமான நேரம்தான் இது அமையப்போகுது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில் ரொம்ப அவஸ்தைகள் பட்டுக்கிட்டு இருந்தீங்க. சனி பிடிச்சி ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்படி இருந்த இந்த அர்த்தாஷ்டம சனி இந்த மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட உங்களுக்கு பிடிச்ச சனி தீருது. சந்தோஷப்படுங்க. ஏன்னா இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கடன் பிரச்சனை, இதில் தேவையில்லாத உடல் உபாதைகள் வேற, இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது இந்த அர்த்தாஷ்டம சனியில். அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த நேர காலம் அமைய போகுது. சரி, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு வரக்கூடிய முதல்ல நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம், அதாவது நான் நான்காம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுசம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்களும் சேர்ந்தது தான் ஒரு ராசி, இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடம் சொல்றது வந்து மிதுன ராசியில நீங்க நட்பாக உட்கார்ந்துருக்கிறார். யாருடைய வீட்டில்? புதன் பகவானுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ எட்டாம் இடம், ஒரு மனிதனுக்கு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்மன் அமைக்கணும், ஹெல்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடம் நல்லா இருந்ததா கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு வீடு வாசல் கண்டிப்பாக அமைக்க முடியும், கட்ட முடியும். அப்படி இல்லைன்னா பழமொழி சொல்லுவாங்க, என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால ஒற்றை மண்ணை தான் ஒட்டுன்ற மாதிரி என்னதான் கொடுத்தாலும் பலம் இல்லை. சம்பாரிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், மிச்சப்படுத்த முடியாது. ஆனால் இந்த அஸ் இந்த அர்த்தாஷ்டம சனியில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருட காலமாக கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமைக்கு சித்திரவதை அனுபவிச்சுட்டீங்க.
ஆனால் கடல்லையே தாண்டிட்டீங்க, கரையை கடக்கிறதுக்கு இன்னும் ஒரே மாதம். இந்த மாதம் மார்ச் இருபத்தொம்போது. ஏன்னா கடைசிட்டில் தான் நகராரு. அப்போ இந்த ஒரு மாதம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். நான் கிணறு வெட்டுறேன், போர் போடுறேன், வண்டி எடுக்கிறேன், கார் மாற்றுறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், கூட்டுத்தொழில் பண்ணுறேன், நான் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு நான் பத்து ரூபா கடன் வாங்கி ஒரு காரியம் செய்ய போகிறேன்னா தயவு செய்து சொல்கிறேன், இப்போதைக்கு வேண்டாம். அப்படியாப்பட்ட ஒரு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு குழந்தை செல்வம், திருமணம், இது ரெண்டுமே கைக்கூடி வர வேண்டிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சூழலில் கொஞ்சம் தடையாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா குரு போய் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு உண்டான ஒரு குரு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். கலஸ்தரஸ்தானம் பார்க்குறாரு, கலஸ்தர குருவாக இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளார உங்களுக்கு திருமண வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. திருமண யோகம் நல்லா இருக்குது. ஏன்னா நண்பன் கூட பகையாகலாம், அண்ணன் தம்பி கூட விரோதியாகலாம், சொந்த பந்தம் கூட இன்றைக்கி பகையாகிற அளவுக்கு இருக்குது. ஆனால் ஆல்ரெடி பகையை ஆயிருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அண்ணன் தம்பிகள் இப்போ சொத்து தேவையில்லாத பிரச்சனை வந்திருக்கலாம். அதே மாதிரி காசு பணத்தில் சண்டை சங்கடங்கள் வந்திருக்கலாம். குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத ஒரு சில ஆராட்டம் போராட்டங்களை கொடுத்துருக்கலாம். எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் மிச்சம் வைக்க முடியாத நிலைமை தான் இந்த நிலைமை. இப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் கலசரஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். இப்போ அஞ்சாம் இடத்துல போய் அவர் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அப்போ உச்சமடைஞ்ச கிரகம் மார்ச் மூணாம் தேதி வக்ரமும் அடைகிறாரு. அப்போ வக் வக்ரம் அடைகிற கிரகம் மார்ச் மூணு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு அந்த மண் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் அதிகமாக உங்களுக்கு இப்போ தோணும். ஆனால் ஏதாவது செய்யலாம்னு நினச்சி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்போ ஜாதகம் கொஞ்சம் கெட்டு போனால் அந் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நமக்கு நஷ்டங்களை கொடுப்பாரு. அதுதான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்க சொல்கிறேன், சரிங்களா? எதையுமே கட்டிட்டு அவஸ்தைப்படக்கூடிய நேரம் தான். அசையாத சொத்துக்கள் பண்ணுங்க, தப்பு இல்லை. அசையாத சொத்துலாம் என்ன? நான் முன்னே சொன்ன மாதிரி கட்டுன்றது வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், கிரையம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு வகையில் அசையாத சொத்து. செலவானாலும் சுப செலவு. அதனால் சுப செலவு பண்ணுங்க, தப்பு இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? அதே பதினஞ்சு தேதிக்கு மேலே போயிட்டாருன்னா சூரியன் வந்து கரெக்டாக நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னா அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும், புத்திர செல்வம் கொடுக்குற இடத்துக்கு போயிடுவார், சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்பு ஏக்கங்கள் கொஞ்சம் நிறைய இருக்குது.
இப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இது செஞ்சால் நல்லா இருக்குமா, அது செஞ்சால் நல்லா இருக்குமா, எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு போதி கொஞ்சம் தடையாக இருக்கிறது காரணம் ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி இருக்கிறது இந்த அஷ்டமத்து, அதாவது அர்த்தாஷ்டம சனி. அது ஒன்று போகட்டும், அதுக்கப்புறம் உங்கள் நிலைமைகள் மாறப்போகுது. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்தில் அதாவது எதுவாக செய்கிற மாதிரி இருந்தால் நின்று நிதானமாக யோசிச்சு செய்யுங்க, தப்பு இல்லை. சரிங்களா? மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் நேர காலம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.